அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்த்த பூர்த்தி செய்கிற வகையில் இருக்கிறது தாங்க நம்மளுடைய ராசியும் அதனுடைய பலன்களும். கிரக நிலைகளின் பெயர்ச்சி எப்படி இருக்கு, அதனுடைய கட்டங்கள் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்றத பொறுத்து நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன் நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்மளுடைய பலன்கள் மாறிக்கிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாங்க. அப்படி இந்த வாரத்திற்கான மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்பை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அவங்களுக்கு இந்த வாரம் நல்லதை கொடுக்க போகுதா இல்லை வச்சு செய்ய போகுதா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்ற நீங்க ரொம்பவே வசீகரமான தன்மை கொண்டவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலன்களை கொடுக்கும் வாரமாய் இருக்க போகுதுங்க. வாழ்க்கையில வளமும் நலமும் அதிகமா பெறுவீங்க. உங்களுடைய வெற்றிக்கு உறவினர்கள், நண்பர்கள் ரொம்பவே உதவிகரமாய் இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் கிடைக்க பெறலாம். உறவினர்கள் உங்களை விட்டு ரொம்ப தூரமா போயிருந்தாங்கன்னா மறுபடியும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. உறவினர்கள் உங்களை பார்த்து பொறாமப்படுறதற்கான வாய்ப்புகளும் அதிகமாயிருக்கு. அரசு மற்றும் தனியார் துறையில வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு சுறுசுறுப்போட செயல்பட தொடங்கக்கூடியவர்களா இருப்பீங்க. இழுபறியா இருந்து வந்த பணிகள் எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நிர்வாகத்திறனை வளர்த்து கொள்ளும் வகையில தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்ளும் சூழல்களும் ஏற்படலாம். தொழிலதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலம் நல்ல வளர்ச்சியானது ஏற்படும். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அழகுத்துறையை சேர்ந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். நண்பர்களின் உதவி தகுந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். புதன்கிழமை நாட்கள்ல பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபடுறதும் பெருமாளுக்கு பதினோரு முறை வலம் வர்றதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்று கொடுக்கும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த சில நாட்களா நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த வாரம் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் வாரமா இருக்கு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாரமா அமைய போகுதுங்க. சுக துக்கம் எல்லாத்தையுமே அனுசரிச்சு போன உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நற்பலன்களும் கிடைக்க போகுது. நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கணும்.
சுப காரிய பேச்சுகள் முடிவதற்கான அறிகுறிகளும் தோன்றலாம். உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறும். இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள்ளம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும் வாரமா இந்த வாரம் இருக்குங்க. ராசியில வக்கர செவ்வாய் இருக்கிறதால சொத்து பிரச்சனை சுமூகமா முடியும். குடும்ப பிரச்சனைகள் படிப்படியா குறையறதுக்கான சூழ்நிலை உருவாகலாம். மனக்கசப்பால பிரிந்து சென்ற உறவுகள் மறுபடியும் வந்து உங்க கூட சேருவாங்க. தந்தையின் கடனாலும் வைத்திய செலவாலும் கலங்கியவர்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய வழியும் மார்க்கமும் தென்படலாம். உடன் பிறந்தவர்களின் நலனுக்காக சிறிய பொருள் விரயத்தை சந்திக்க நேரும் வழியும் இருக்கு. பதவி உயர்வு, கௌரவ பதவிகள் உங்களுக்கு தேடி வரும் காலமா இந்த காலகட்டம் அமையலாம். திருப்தியான நல்ல வருமானமானது கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல நீங்க ஈடுபட்டிருந்தீங்கன்னா அதற்கான வழிகளும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்க நினைச்ச விஷயத்த செயல்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆடை ஆபரணங்கள் வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடும். குலதெய்வ அருளால பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அது முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. புதிய கூட்டு தொழில் முயற்சிகள் சாதகமாகவும் லாபகரமானதாகவும் அமைய போகுது. பிள்ளைகள் போட்டித் தேர்வுல அதிக மதிப்பெண்கள் பெறுவாங்க. உயர்கல்வி முயற்சி சிந்திக்கும் சாதிக்கும் வகையில இருக்கு. கணவன் மனைவி உறவுல பாசமும் நேசமும் அதிகரிக்கும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று மன நிம்மதியை தேடிப்பீங்க. குடும்பத்துல திருமணம், வளைகாப்பு, சுகப்பிர கிரகப்பிரவேசம் இப்படின்னு பல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படும். நீங்க மகா கணபதியை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் கூடிய விரைவில் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. பண வரவானது எதிர்பார்த்தபடி இருக்காது. செலவுகள் அதிகரிக்கும் வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. உஷ்ணத்தால உங்களுடைய உடல் நலனும் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். குளிர்ச்சியான பதார்த்தங்களை சாப்பிடுங்க. உடன் பிறந்தவர்களின் வருகையானது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல அமைய போகுது. தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புண்ணிய சேத்திரங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகளும் அரிதான கடவுள்களை தரிசிக்கும் வாய்ப்பும் உண்டாகலாம். அலுவலகத்துல நீங்க உங்களுடைய பணிகள்ல மட்டுமே கவனமா இருக்கணும். உயர் அதிகாரிகள் கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
உங்களுடைய மனப்போக்கு எப்படி இருந்தாலுமே எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசாம இருக்கிறது உங்களுக்கு நற்பலனா இருக்க போகுது. வியாபாரத்துல கடுமையா உழைக்கிறதால மட்டுமே விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளோட இணக்கமா நடந்து போறதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகளை சமாளிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு போற பெண்மணிகள் அலுவலகத்துல பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைக்கலாம். இந்த வாரம் ஒவ்வொரு பணியிலையுமே வெற்றி பெற நீங்க கூடுதலான உழைப்பை போட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. யார்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சச்சரவுகள் ஏற்படும். பருவகால நோய்கள் உங்களுக்கு பாதிப்பு தர வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல சிறப்பான கவனம் தேவைப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சற்று கவலை வருங்க. பணியிடத்துல இடமாற்றம் அல்லது கூடுதல் பொறுப்புகள் சுமையா அமையும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களின் முழு ஆதரவையும் பெறுவீங்க. காதல் உறவுல விட்டு கொடுத்து போக மன மகிழ்ச்சியை ஏற்படுத்த நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியதா இருக்க போகுது. இந்த வாரத்துல உங்களுடைய உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவைப்படுது. இல்லைனா நீங்க உடல் ஆரோக்கியத்துல மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆடாத ஆட்டம் ஆடினாலும் காரியத்துல எப்பவுமே கவனமா இருக்கிறவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ரொம்பவும் சுறுசுறுப்பா செயல்பட்டு காரிய வெற்றியை அடையக்கூடியவர்கள் இவங்க. இந்த வாரம் இவங்களுக்கு குடும்ப பொருளாதார நிலையில செலவுகளை திட்டமிட்டு சமாளிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால சமாளிக்க முடியும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் காலகட்டமா இது அமையலாம். தொழில்துறையினர், வியாபாரிகள் புதிய இடங்கள்ல கிளை தொடங்குறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறும் அதிகமா இருக்கு. உத்தியோகஸ்தர்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் பெறுவீங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் புதுமையா சிந்திச்சு திறமையா செயல்படும் காலகட்டமா இது அமைய போகுது. உடல் நலனை பொறுத்த வரைக்குமே காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு தக்க சிகிச்சை மூலம் அது குணமடையலாம். தூய்மை பணியாளர்கள், உடல் ஊனமுற்றோர், வயது முதிர்ந்தோர் ஆகியோருக்கு தேவையான உதவிகளையும் மருத்துவ செலவுகளையும் பொருளாவோ அல்லது உணவாகவோ வழங்குனீங்கன்னா பல நன்மைகளை உங்களால பெற முடியும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரம் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை கடந்து தான் போக போகிறீங்க. இந்த வாரம் ஆற்றலும் வாழ்க்கையில வளமும் நலமும் அதிகம் பெறுவீங்க. உங்களுடைய செயல்பாட்டின் ஒவ்வொரு வெற்றிக்கும் உறவினர்கள், நண்பர்களின் உதவிகரமானது முழு காரணியா இருக்க போகுது. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில அனுகூல பயன்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் வளர்ச்சி கண்டு சிறிது பொறாமைப்படக்கூடியவர்களாய் இருப்பாங்க. உத்தியோகஸ்தர்கள், அரசு மற்றும் தனியார் துறையில பணியாற்றுபவர்களின் செயல்ல இருந்த மந்த நிலைகளானது நீங்கி சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகலாம். நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்ளும் வாய்ப்பானது உருவாகும்.
தொழிலதிபர்கள் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெற்று தங்களுடைய தொழிலில் வளம் பெறுவீங்க. பெண்கள் நிறைவான வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் அடையலாம். அழகு சார்ந்த பொருட்களை உருவாக்கும் பெண்கள் நிறைவான வேலைவாய்ப்பு பெற்று மனமகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்கள் படிப்புல ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நற்பெயர்களை வாங்கி தரப்போறீங்க. மாணவர்கள் தகுந்த சமயத்துல நுணுக்கங்களை அறிந்து நற்பெயர் அடைவீங்க. முடிஞ்ச வரைக்குமே புதன்கிழமை பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை வணங்கி வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.